வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கும் கீதா கோபிநாத்துக்கும் இடையில் சந்திப்பு. திட்டமிட்ட குற்றம் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கம். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் வழங்கப்பட்ட சாரதி அனுமதிகள் ரத்தாகுமா? அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தின் இரண்டாவது கருப்பு பெட்டி மீட்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத்துக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்றைய தினம் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவுக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்ட குற்றம் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. அவர்களில் இருபத்தி ஆறு பேர் திட்டமிட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏனையவர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம், வீடுகள், வங்கிக் கணக்குகள், வாகனங்கள், நகைகள், வணிக வளாகங்கள் மற்றும் வயல்கள் ஆகியவை முடக்கப்பட்ட சொத்துக்களில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வது குறித்து உடனடி தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படும் என்ற தலைப்பில் சமீபத்தில் பல தேசிய செய்தித்தாள்களில் செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தாலும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இது தொடர்பில் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் மேலும் கூறினார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கொழும்பு, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தின் இரண்டாவது கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எழுபதாக அதிகரித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.